வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முளைக்கீரை வந்து பொரியல் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு கட்டு கீரை நேற்று வாங்கியிருந்தேன். பாதியை வந்து நான் நேற்று கடைசல் பண்ணிட்டேன். மீதி கீரையை வந்து ஓரளவுக்கு பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதை இன்றைக்கி வந்து பொரியல் பண்ணிடலாம். இது வந்து பெருசு பெருசாக நான் நேற்று வந்து கட் பண்ணி கவரில் எடுத்து வச்சது. இதை இன்னும் சின்னதாக நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு அலசி எடுத்துகிட்டு இப்போ பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து இந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துடலாம். இதிலே கொஞ்சம் ஜீரகம் சேர்த்தாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து ஜீரகம் சேர்க்கலை, கடுகு உளுந்து மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து நான் ஒரே ஒரு மிளகாய் தான் எடுத்துருக்கிறேன். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் ஒன்று தான் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கு அடுத்தது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கீரையை சேர்த்தலாம். மண் இல்லாமல் நல்லா இன்னும் சின்னதாக கட் பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா தண்ணியில் போட்டு மண் இல்லாமல் அலசி எடுத்துட்டேன். அலசிட்டு இப்போ கீரையை வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து வெங்காயத்தோடு சேர்ந்து கலந்து விட்டுடலாம். இப்போயே வந்து உப்பு சேர்க்கக்கூடாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கீரை அதிகமாக இருக்குது இல்லைங்களா, இது இன்னும் எண்ணெயில் வதங்கி சுருங்கி போய் கம்மியாயிரும். கீரை தண்ணியெல்லாம் சுண்டி கீரை அளவு வந்து கம்மியாயிரும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கீரை போட்டதுமே நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னா இது மாதிரி கீரை சுருங்கி வந்ததும் உப்போட அளவு அதிகமாக இருக்கும், உப்பு கைக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து இந்த மாதிரி கீரை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உப்பு சேர்க்கணும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுருவோம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அந்த கீரையில் இருக்க தண்ணியே போதும். அது மாதிரி மூடி போட்டும் வேக வைக்கக்கூடாது. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும். இப்போ வந்து கீரை வந்து ஓரளவுக்கு வந்து வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னமும் நல்லா வெந்து வதங்கி கீரை ரொம்ப கம்மியாயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முளைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம கீரை கடைஞ்சிட்டோன்னா கூட அது வந்து நிறைய இருக்கும். அது வந்து எல்லோரும் வீட்டில் இப்போ நிறைய பேர் இருக்கோம்னா கண்டிப்பாக கடைஞ்சி வச்சோன்னா காலி ஆயிரும். ஆனால் வந்து இது மாதிரி பொரியல் பண்ணும்போது ஒரு கட்டு கீரையாக இருந்தால் கூட பொரியல் பண்ணோன்னா கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஈஸியாக வந்து எல்லாருமே சாப்பிட்றலாம். கீரையும் வந்து இந்த மாதிரி செய்யும்போது கடைசியில் விட இந்த மாதிரி பண்ணும்போது எல்லோரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.